தென்காசி மாவட்டத்தை பிறந்தவங்களுக்குலாம் லக்கு தாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட தோட்டத்தை தான் கொண்டாட போறேன்.
நிறைய பேரோட ஆசை தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஸ்விம்மிங் ஃபுல்லு, அந்த மாதிரியான இடம் தாங்க. அதுவும் ஒரு சின்ன இடம், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டுனாப்புல ஒரு சூப்பரான இடங்க. தண்ணி வத்தாத கிணறு, மூணே முக்கால் ஏக்கரு, ஹில் வியூ பாயிண்ட்டு செமையாக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸோட இடம், கோழி பண்ணை, சின்ன நாட்டுக்கோழி பண்ணை மாதிரி இதாங்க இடம். தார் ரோட்லேருந்து ஐம்பது அடி வந்தாலே போதும். மண் பாதை ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நானூறு மீட்ரு வரும். நம்ம இடத்த தாண்டி தான் ஒரு நாற்பது ஐம்பது வயலுக்கு மே வயலு தோட்டத்துக்கு மேலே இருக்குது. எலுமிச்சை மரம் மட்டும் ஒரு முந்நூறு எலுமிச்சை, தென்னை மரம் சின்ன மரம் ஒரு ரெண்டு வயசு மரம் ஒரு நூறு மரம். அருமையான ஒரு சூப்பரான ரம்மியமான புளியங்குடியில் ஒரு சூப்பரான தோட்டத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, தென்னை மரம் நூறு மரம், காய்ப்பு மரமும் ஒரு பத்து மரமும் நிற்கி. எலுமிச்சையை பாருங்கள், எவ்வளோ தொடர்ச்சியாக எவ்வளோ அழகாக, ஃபுல்லுமே சொட்டு நீர், அவ்வளோ சோலார் வேலி. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு செமையான இடம், நேரடி ஓனர். இந்த வீடியோ கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஓனரை பார்க்க மாதிரி இருக்கும். புளியங்குடி மேற்கு தொடர்ச்சி மலை சுற்றி ஃபுல்லு எலுமிச்சை ஃபேமஸ்ஸு. ஊருக்கு மேற்க கிடைக்கிறது ரொம்ப ரேரு, ரொம்ப கஷ்டமான இடம். அப்படிப்பட்ட இடத்த தான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதனால் வந்து பாருங்கள். நம்ம வீடியோ ஃபுல்லும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு காட்டும் ரெகுலராக. நேரடி ஓனர். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான நியூஸும் இருக்குது ஒன்று. வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், அவ்வளோ வீடியோவும் தெரிய வரும். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டம் தாங்க இது. நல்லா ஒரு வந்தால் தங்குறதுக்கு ரூமு ஜம்முன்னு எல்லாமே டீட்டெயிலாக பாருங்கள். எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுதோம். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அருமையான இடங்க. கிணற பாருங்கள், எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக இடத்த வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணியை பாருங்க, குடிக்கிறதுக்கு அருமையா இருக்கு. குடிக்கிறது கிணத்துல பாருங்க, தண்ணியை பாருங்க, எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். சின்ன இடம், ஒரு சூப்பரான இடம். என்னென்ன இருக்கு ஃபுல்லையும் பாத்தீங்கன்னா தனி கிணறு, free service, farm house, swimming pool, அருமையா குளிக்கலாம், நீச்சல் குளம். கீழே வாங்க, என் கூட வாங்க. தொட்டி நம்ம இடத்துக்கே வந்துருங்க. எல்லா வீடியோவும் பாருங்க, ஃபுல் வீடியோவும் பாருங்க. அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா இது தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், ஃபார்ம் ஹவுஸ் நமக்கே வந்துடும். ஃபார்ம் ஹவுஸ் வந்துடும். இதுல பாத்ரூம் இருக்கு, எல்லாமே செஞ்சு எடுத்து ரூமுங்க. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. முதல்ல கிணத்தெல்லாம் பாருங்க, கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க, பெரிய கிணறு, வத்தாத கிணறு, ஃப்ரீ சர்வீஸ். எங்கன்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்துல செழிப்பான இடம். பாத்தீங்கன்னா வேலையை பாருங்க, சோலார் வேலி. ஃபர்ஸ்ட் மேல போயிட்டு வந்துருவோம் மாப்பிள்ள. மேல போ, அதான் மேல.
ஜம்முன்னு இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலை வியூ பாயிண்ட் இந்த தோட்டத்துல அருமையா கிடைச்சிருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மேகம் கொஞ்சம் மரத்துக்கிட்டு இதுதான் செமையா தெரியும். இப்பவுமே உங்களுக்கு பார்க்க அழகா தான் இருக்கும் பார்த்தாலே. அவ்வளவு ஒரு அருமையான காட்சியான இடங்க. மொத்தம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நூறு தென்னை மரங்க. நூறு தென்னை மரமும் ரெண்டு வயசு மரம். நூறு என்ன குட்டை நட்ட ரகம். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும், ரெண்டு வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும் கேரண்டியா. அந்த மாதிரியான ரகம். மூணு ஏக்கர் எண்பது சென்ட் மொத்த இடம் பாத்தீங்கன்னா. முந்நூறு எலுமிச்சைங்க. புளியங்குடினால எலுமிச்சைக்கு ஃபேமஸ். முந்நூறு எலுமிச்சை. தார் ரோட்ல இருந்து ஐம்பது அடி வந்தாலே போதும். ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் மட்டும் பாத்தீங்கன்னா நானூறு அடி பாதை, மண் பாதை, நானூறு அடி பாதை. சுத்தி பாத்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் வேலி. உள்ள சின்ன நாய் கூட வந்து கிடையாது. அந்த மாதிரியான இடம். கேமரா பாருங்க, கேமரா சென்டிங் அடிச்ச ரூமு ஃபுல்லும் solar, E B service, free service, இலவச மின்சார சர்வீஸ். வேற எந்த டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயங்க, அது உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்க. ஏன் இருந்தா எதுக்கு பாத்தீங்கன்னா என்ன விஷயம்னா, இது பாத்தீங்கன்னா இருக்கட்டும், பக்கத்து இடம், இது ஒட்டுனாப்புல இடம் நம்ம தான் வித்து கொடுத்தாங்க. பத்து ஏக்கர் இடம், பெரிய இடம். வித்து கொடுத்து ஒரு எட்டு மாசம் கிட்டத்தட்ட மேல இருக்கும், ஏழு எட்டு மாசம் இருக்கும். ஃபுல்லும் எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம எடுத்து கொடுத்த இடம் என்னைக்கும் இது பேர் சொல்லும். அதான் இந்த தொழிலோட ரகசியமே. என்னைக்கும் காலத்துக்கும் பேர் சொல்லும். ஒரு அப்படிப்பட்ட நேர்மையா வந்தாங்க. சென்னையில இருந்து வந்தாங்க அந்த கஸ்டமர்லாம் வந்தாங்க. ஓனர் வீட்டுக்கே, புளியங்குடி தான் ஓனர் வீட்டுக்கே கூட்டு போயிட்டேன். கூட்டு போய் அப்படியே உட்காந்து முடிச்சோம். ஓனர் பார்த்தீங்கன்னா இப்போ கூட உள்ளதா இருக்காங்க. நல்லா இப்போ பார்த்தா நம்மளை சத்தம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான அதான் நமக்கு பேர் தான் முக்கியம், பணம் ரெண்டாவது. கமிஷன் வாங்குவோம், அது அப்படியே அலைதோம், செலவு நிறைய வரும், டீமு ஒர்க்கு எல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. அது சொல்லிட்டே இருக்கணும். கொஞ்சம் துட்டு இருந்தா தானே எல்லாம் பண்ண முடியும். கூட பார்த்தீங்கன்னா கோழியை பாருங்க, நாட்டுக்கோழியை பாருங்க, சூம் பண்ணி காட்டுமாப்ல. இது நம்ம இடம், பக்கத்து இடத்த வித்து கொடுத்தது நான் தான், இந்த இடத்தையும் விற்க வர்றது நான் தான். எல்லாமே உங்க மூலம், உங்க சப்போர்ட் மூலம் தாங்க நடக்கு. இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா எங்க ஊர்ல இருந்து இவ்வளவு தூரம் புளியங்குடி பாருங்க. எங்க ஊர்ல கூட ஒரு இடத்த கூட நான் விற்க வித்ததே கிடையாது உண்மையை சொல்ல போனா. ஆனா வெளியே ஃபுல்லு வியாபாரம் நடக்கு. என்ன ஆச்சரியமோ தெரியல, எங்க உள்ளூருக்குள்ள வியாபாரம் எனக்கு ஓட மாட்டேங்குது. வெளியே நான் எங்க போய் வெளியே போட்டாலும் விக்கி. கொடைக்கானல்ல போய் இடம் முடிச்சுட்டு வரேன், கேரளால போய் முடிச்சுட்டு வரேன். எங்க ஊரு சின்ன ஊரு குருமலாபுரி, அதுல ஒரு இடம் முடிச்சதே கிடையாது. ஏகப்பட்ட இடம் இருக்கு, நான் முடிச்சதே கிடையாது. அதான் சொல்லுவேன், உண்மையை சொல்லணும்ல, பொய் சொல்லக்கூடாது. வெளியே தான் நமக்கு வியாபாரமே ஓடுது. அதனால நம்ம வெளியே வருவோம், ஜாலியா இருக்கு. உங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளெல்லாம் பார்க்க எல்லாத்தையும் லாபம் நஷ்டம் கஷ்டம் ஒரு சந்தோஷமானது. இந்த தோட்டத்தை வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க அடிச்ச ரூமு ஃபுல்லு சொட்டு நீர். முக்கியமா என்னன்னா சொட்டு நீர் ஃபுல்லும் ஏ டு இசட் சொட்டு நீர் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. சோலார் வெளி எப்படி இருக்கு கீழே போய் பார்ப்போம். மேலே சரி நான் பாடம் நடத்திட்டு இருக்க கூடாது. பாருங்க, நீங்க ட்ரோன்லயும் பாத்துக்கிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் எல்லாத்தையும் சுத்தி காமிப்போம். ரூமா எப்படி இருக்கு வாங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள ரூமுங்க, சென்டிங் அடிச்ச ரூமு, தங்குறதுக்கு வேலைக்குள்ள ஆள் வந்து இங்கே தான் தங்கியிருப்பாங்க. காட்டிடுமாப்ல. நல்லா ஒரு பெரிய ரூமுங்க, இருபதுக்கு இருபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும், முப்பது அந்த மாதிரி சைஸ் வரும். இது பாத்ரூம் இருக்கு. கோழியை பார்ப்போம். நாட்டுக்கோழி ஓடியாராண்டா. ஓடி ஓடி வெளியே ஓட்டினா வராது. வர எப்படி இருக்குன்னு காட்டுறேன், ஃபுல் பண்ணேன். ஏன்னா லாங் வீடியோல தான் நான் பாட்டு காட்ட முடியும் உங்களுக்கு. என்னாலதான் குஞ்சு வளர்ந்து பாருங்க, நல்லா முட்டைகள் சாப்பிடலாம். இது புங்க மரம், இந்த கோழி கடிச்சிடப்படாங்க கண்டி வச்சிருக்காங்க. நல்லா தேக்கு. இந்த இடத்துல சின்ன இது ஒரு செட் ரூம். இது வந்து ஆடு உள்ள இருக்குங்க. வாங்க, ஆட்டை ஆடு நம்மள கொன்று மழுக்கு அந்த மாதிரி இருக்கு. உள்ள மாப்பிள மாப்பிள வாட்ச் தான், வாட்ச் போட மறந்துட்டேன், அதனால மாப்பிள வாட்ச் வேற வந்திருக்கான். வெட்டி விடாம லைட்டா இங்கேயே நின்று எடுத்துட்டு போயிருவோம். பாரு எப்படி இருக்கு பாருங்க, மிருகம் மாதிரி இருக்கு. இந்த ஆடெல்லாம் தோப்பில போட்டு வளர்த்தோம்னா மெயின்டைன் பண்ண மட்டும் நீங்க வந்து மெயின்டைன் பண்ணி ஆடு இப்படி வளர்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு அப்படி வருங்க. வீரத்தனமா இருக்கு, மீசத்தனமா இருக்கு. ஏ அப்பா நெருப்பு மாதிரி இருக்குங்க. கட் பண்ணிருங்க.
வரும் வரும், பின்னால் தான் வருது, உட்காரு.
பிடிப்போம் ஒரு வழியா, ஒரு வழியா உங்களுக்கு பிடிச்சு காட்டுறேங்க. டாஸ்கே அதான் நமக்கு இன்னைக்கு. நோஞ்சாங்கோழி இதெல்லாம் அமட்டுக்கு நமக்கு நல்லா முட்டை சாப்பிடணும்னா வாங்க தோட்டத்தை பார்ப்போம் போல. வாங்க வாங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கு, கிணறு இருக்கு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு, செட் இருக்கு, எல்லாம் சேர்ந்து தொட்டா சாக்கு அடிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆக்டிவிட்டியில இருக்கும். அந்த மாதிரி நல்லா புதுசா ஜம்முன்னு போட்டிருக்காங்க. எவ்வளவு ஒசரம் இருக்கு பாருங்க. ஒரு சின்ன விலங்குகளும் உள்ள வந்து கிடையாது. அதனால உங்களுக்கு சேஃப்டி. தென்னை மரங்கள்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. வாங்க எலுமிச்சை போய் நீங்க பவுண்டரி ஃபுல்லும் சுத்தி நடந்து போய் நம்ம இடத்த ஃபுல்லும் சுத்தி வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு நீட்டா பண்ணி வச்சிருக்காங்க. இது ஃபுல்லும் தென்னை மரம், ஆட்டுக்கு அவுத்தி போட்டிருக்காங்க. அவுத்தி கொஞ்சம் ஃபுல்லுமே என்கிட்ட கேட்டா ஆடு வளர்த்துடலாம் உங்களுக்கு. நம்ம ஆடு செமையா இருந்தேன், நல்லா இருக்கு. ஆடு போனா என்னன்னாலும் பண்ணலாங்க. அப்படி உங்களுக்கு வந்து எடுத்து உருவாக்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஏ டு இசட் எல்லாம் செலவழிச்சு வச்சிருக்காங்க. அவங்க ஒரு காரணத்துக்காண்டி விற்காங்க. எடுக்கிறவங்களுக்கு பெரிய லக்கு தாங்க. ரேட்டு வாங்க, கம்மி பண்ணி பேசுவோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டுவாலும் கேட்டுவால பாருங்க, எல்லா பக்கமும் ஒவ்வொரு ஒரு குறையா சின்ன சின்ன இடத்துக்கும் கேட்டுவால வச்சு ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க திருக்கினாலும் தண்ணி விழும் அந்த மாதிரி. போச்சா உங்களுக்கு காமிக்கேன்னு சொல்லி அஞ்சு வழி முடிஞ்சுட்டா. வாங்க.
ஒரு செகண்ட் நினைச்சிட்டப்பா. எலுமிச்சை தாங்க ஃபேமஸ் புளியங்குடியை பொறுத்த வரைக்கும். இனிமே தான் சீசன் வரும். ஜம்முன்னு காயெல்லாம் பாருங்க. வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி இறங்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாரு பாருங்க எலுமிச்சை காய் இங்கே வந்து காட்டுமாப்ல தெரியுதா? சூம் பண்ணி காமிச்சிரு. காய்கள்லாம் இப்போ தான் பிடிக்க ஆரம்பிக்கி நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குங்க. தனி காய் தான் இந்த இல புளியங்குடினா சும்மாலாம் இல்லைங்க எலுமிச்சைக்கு ஃபேமஸ்ன்னு தரம் தாங்க. இனிமேல் தான் காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ தான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். இனிமேல் தான் சீசன் ஆரம்பிக்கும். உங்களுக்கு பறிச்சுக்கிட்டே இருக்கும், ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நெருக்க இருக்குங்க. முந்நூறு மரம் முந்நூறு மரம் நிற்குங்க. இந்த தோட்டம் நான் தான் முடிச்சு கொடுத்தேன், காட்டிடுவோம்ல அப்படி. இது நம்ம தான் முடிச்சு கொடுத்தோம். ஒரு பக்கத்தோட்டத்தையும் முடிச்சு கொடுத்தோம், இதுவும் முடிச்சு கொடுக்க போகிறோம். எப்படி உங்களுக்கு தான் இது, அவ்வளோதான். பார்த்துட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கு தான் தோப்பு. வாங்க, ஓனர் நான் தான் நிற்காரு. வீட்டுக்கே கூட்டி போயிருந்தேன். இடத்த பார்ப்போம், பேசுவோம், குறைச்சி பேசுவோம். அடிச்சு குறைச்சி கம்மி பண்ணி வாங்கி தரேன். நாற்பதாயிரம் சொல்லுதாங்க சென்ட்டுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி வாங்கி தரேன். நீங்கள் நம்பிக்கையாக வந்து பாருங்கள் இடத்த. இங்கே போனோம், அவ்வளோதான். கமிஷனை மட்டும் தந்துருங்க, அவ்வளோதான்.